மூளை முட்டை பொரியல் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், சிறு வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. சிறு வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு உங்களுக்கு அரைச்சி போட்டுக்கணுன்னாலும் ஓகே, இல்லை நசுக்கி போட்டுக்கணுனாலும் ஓகே. நான் நசுக்கி தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு போட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இதோட கொஞ்சம் சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு மூணுத்தையும் போட்டு அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதும் இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. மூளையை போட்டு நல்லா சிம்மில் வச்சு, ஃபாஸ்ட்டில் வச்சிங்கன்னா மூளை குழஞ்சிடும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு வேணும்னா முட்டை ஊற்றிக்கலாம். முட்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடுங்க. முட்டை நல்லா வதங்கட்டும். அப்புறம் கொத்தமல்லி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூளை முட்டை பொரியல் தயார். வாங்க சாப்பிட்லாம்.